ஸோ வாரம் வாரம் நிறைய ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்லேருந்து ராசி பலன்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வருகிற மாதம் வந்து எப்படி இருக்க போகுது, இந்த கடைசி வாரத்தில் எப்படியான சூழல்கள்லாம் வந்து தமிழகத்திலையும் உலக அளவில் இருக்க போகுது அப்படின்றத ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். குறிப்பாக அப்படின்னு சொன்னால் இவர் வந்து 2021 வந்து ஐயா வந்து இந்த மாதிரி வந்து கேன்சருக்கான மருந்து வந்து கண்டுபிடிப்பா நீ பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ நேற்று நியூஸ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து ஒரு கேன்சருக்கான மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அது வந்து மக்களுக்கு பயன்பாட்டுக்கு ஃப்ரீயாக வந்து அந்த கண்ட்ரியில் இருக்கவங்க கொடுக்க போகிறேன்னா, ஸோ அது இந்தியாவுக்கும் கிடைச்சா மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஸோ அதனை பற்றி சுவாரஸ்யமான விஷயங்களும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். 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 கொரோனா குறி இன்னைக்கு அகஸ்ட் சொல்றோம்.
சார், நீங்கள் சொன்ன விஷயம் அப்படியே நடந்திருக்கு அப்படின்னு கண்டிப்பாக ஆணித்தரமாக சொல்லலாம்.
கண்டிப்பா
ஸோ அன்றைக்கே நீங்கள் சொல்லியிருந்தீங்க கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு. ஸோ 2023 எண்டு இல்லைன்னா 24க்குள்ளே கண்டிப்பாக முடிச்சிரும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதே மாதிரி நடந்திருக்கு. ஸோ ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது சார். இதனுடைய அடுத்த பரிமாணம் எப்படி இருக்கும் சார்?
இங்க வந்துடும், வழி வரும். அதெல்லாம் முன்ன துரிதம் செய்ய போறாங்க. இன்னும் அட்வான்ஸாக எடுத்து போவாங்க.
இன்னும் பியூரிட்டி
அதை எடுத்து துரிதம் பண்ணிட்டாங்கன்னா அதை கியூர் பண்ண ஆரம்பிச்சு
சூப்பர்.
நிறைய வேக்சின் வந்துடும். ரோடு ரோடாக போக வரக்கூடிய வேக்சின் வந்துடும். எல்லா கடையிலும் கிடைக்கும். அந்த மாதிரி வேக்சின் வரக்கூடிய நிலைமை வந்துடும்.
இருக்கு.
கடைகள் விலையேற்றாம செய்யணும். அவங்க நம்ம மக்கள் கோசம் செஞ்சாங்கன்னா நல்லது. அதே நேரத்தில் இது இந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நல்லது.
ஓகே
இதுலேயே இன்னொரு மருந்து தயாரிப்பாங்க. ஏதாவது அட்வான்ஸாக வந்து வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வேக்சின்.
ஓகே.
அந்த வேக்சின் வந்து 2027 வந்துடும்.
2027
அந்த வேக்சின் வந்து அட்வான்ஸாக வந்து மக்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் எதுவுமே அஃபெக்ட் ஆகிறது வந்து பாடியை வந்து ஒரு இதுவாக எடுத்து போகக்கூடிய நிலைமைக்கு வரக்கூடிய நிலைமை ஒரு இது வந்து
இருக்கு. சூப்பர்.
சின்ன சின்ன இந்த காப் சம்மந்தப்பட்டது, இந்த வைரல், அதுக்கான சம்மந்தம் இன்னும் ஒரு புது மெடிசன் வருது. ஸோ அந்த மெடிசன்ஸ் வந்து இன்னும் டெவலப்மெண்ட் கொடுத்து
கொடுத்துரும்.
ஒரு 3 நாள் சின்ன மழை இருக்கும். 27ஆம் தேதி 29 சின்ன மழை புறநகர் பகுதியில் இருக்கும். கொஞ்சம் சென்னை விட்டு புறநகர் பகுதி பெருசாக ஒன்றும் ஆயிடாது, ஆயிட வேணாம். சில மாநிலத்தில் மழைகள் வரும். ஆனால் ஜனவரி 10ஆம் தேதி எதிர்பார்க்காம ஒரு மழை இருக்கும். அதுக்கான வழியும் வந்து சொல்றேன்.
சொல்கிறேன்,
ஒரு விமானம் தரையிறங்கிறது கஷ்டப்பட போகுது. அது இங்க இறங்காம வேற ஊர்ல இறக்கிடுவாங்க சடனா. அந்த நிலைமை ஏற்படுறதை பார்க்க போறோம். நடுக்கடல் இல்லைன்னா எண்ணெயோட கிடங்கு இருக்கக்கூடிய இடத்துல, எண்ணெய் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பெரிய தீ விபத்து ஏற்படுறதை பார்க்க போறோம்.
ஒரு குடோன்
சென்னையில கடல் அலைகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால பெருசா சுனாமி அதெல்லாம் இது பண்ணாங்கன்னா அலைகள் அதிகமாக இருக்கும், அப்புறம் சரியாயிடும்.
சரியாயிடும்.
ரெண்டு நாடு சேர்ற இடத்துல அட்லாண்டிக்கா இருக்கலாம், அண்டார்டிகா இருக்கலாம். மிகப்பெரிய பனிப்பாறை விழுந்துற போது ஒரு ஊரே அது ஒரு மிகப்பெரிய மலையே விழுந்துடும். ரெண்டு இடத்துல திரும்ப மலை சரிவு வரப்போது. திரும்ப வயநாட்டுல இருக்கு. குன்னூர், கொடைக்கானல் எல்லாம் வயநாடு. சக்தி வாய்ந்த வெடி அமெரிக்கால ஒரு இடத்துல ஒரு இதுவா இருக்க. திரும்ப மாஸ்கோ வந்து அட்டாக் பண்ணுவாங்க. கடல் மார்க்கம், இந்த கடல் மார்க்கத்திலையும் வந்து சண்டை நடக்கிறதுக்கு வாய்ப்பு. அது காரணம் வந்து மீனத்துல போய் சனி உட்காரு, சனி தண்ணியில போய் உட்காரு மீனத்துல
ஸோ அதனால் அந்த மாதிரி
ரிஷபத்தில் குரு. இந்த குரு போறதுனால உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய அதர் கண்ட்ரிஸ், அதாவது ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சரியான ஒரு முடிவு எடுக்க முடியாது. அவங்களோட முடிவுகள்லாம் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். முக்கியமாக அது அமெரிக்கன் அதிபர் அவரோட பேச்சு கீழ்தரமாகும். மிகப்பெரிய ஒயிட் கண்ட்ரி, மிகப்பெரிய அதான் லண்டன் ரொம்ப பிரச்சனை ஏற்பட போது. எப்போ முன்னொரு ஒரு முஸ்லீம் நாட்டில் மிகப்பெரிய பஞ்சங்கள் ஏற்படுறதை நம்ம பார்க்கணும். அதான் 3-4 நாடுகள் ரொம்ப பிரச்சனை. 2025 நல்லா இருக்கும். எல்லா உலக நாடுகள் கொண்டாடக்கூடிய அளவுக்கு வழி இருந்தாங்க. ஒரு கண்ட்ரியில சில குழப்பங்கள் ஏற்படுறதை நம்ம பார்க்கணும்.
அதே மாதிரி இவர் ரஷ்ய அதிபர் வந்து நீங்கள் தலைவர்லாம் குழப்பமான நிலையில் இருப்பாங்கன்னு, ஸோ அவர் வந்து இந்த மாதிரி இந்த மருந்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் பண்ணால் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உக்ரைனோட போர் வந்து நான் சமரச பேச்சுக்கு வந்து ரெடி அப்படின்றாரு. அது எந்த அளவுக்கு நடக்கும்?
கண்டிப்பா வழி கிடைக்கும், நல்ல வழிதான் வரும்.
அதே மாதிரி பங்கு சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ரூபாய் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு, அமெரிக்க டாலர் வந்து ஏறிடுச்சு.
கண்டிப்பா அதான் முதல்ல சொன்னேன்.
இது கண்டிப்பாக நீங்கள் சரியும் சொன்னீங்க, அது வந்து நடந்திருக்கு சார்.
இன்னும் பொருளாதாரம் இருக்கு, ரொம்ப ஒன்றும் இந்த 2.5 மாசத்துல என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பொருளாதார விஷயம் அதிகமாக இருக்கு. மக்கள் ரொம்ப கவனம். சில அத்தியாவசிய பொருட்கள் ஏறும்.
அதே மாதிரி அதான் இந்திய அங்கே இருக்க யுஎஸ் தூதரகத்துலேருந்து ஒரு முக்கிய ஒரு பிரமுகர் வந்து சொல்கிறாரு, இந்தியாவில் வந்து வட்டி விகிதம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால தான் வந்து இந்த சரிவுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி விலைவாசி வந்து அதிகமாக ஏறும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, அதுவும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்கள் பனிப்பாறை வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க உருக போகுது அப்படின்னு.
ஆமாம்,
ஸோ அது வந்து மிதந்து வந்து ட்ராவலாக நவுந்து அது வந்து சென்னையை விட ஒரு 4 மடங்கு ஸ்பேஸ்க்குள்ள ஒரு இடம் அப்படின்றாங்க.
கடல் மட்டும் வரும். அதே தாண்டி இப்போ விழப்போறது ஒன்றும் ஒரு பெரிய மலை.
ஸோ அதனால் கடல் மட்டம் உயர்ந்து முக்கடல் பொங்கும்லாம் வந்து ஒரு வைரலாக பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நடக்குமா சார்?
பொங்குனா இதெல்லாம் நீங்கள் பயப்பட வேணாம் பெருசா. ஆனால் ரெண்டு வேல்கனும் வந்து உருவாகுது. அதில் ரெண்டு வேல்கனும் சடனாக ஒரு வேல்கனும் ஆள் மக்கள் இருக்கிற இடத்துல டக்கு டக்குன்னு இதுவாயிடும். அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுறது தான் நம்ம பார்க்கணும்.
ஓ, சிறப்பு சார். சார் அதே மாதிரி இப்போ இந்த பங்கு சந்தைகள்லாம் வந்து சரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஷேர் மார்க்கெட்டஸும் வந்து கடுமையான பாதிப்புகள் உண்டாயிருக்கு. எப்படி இருக்கு
10ஆம் தேதி வரைக்கும் கரெக்டாக அப்புறம் பார்க்கணும்.
இந்த பிட்காயின்ஸ் இதெல்லாம் வந்து ஏறி இறங்குது, எப்படி இருக்கும் சார்?
இவர் வந்து உட்கார்ந்தா பரவாயில்ல, அதை பற்றி தெரியும்.
ஸோ அதுக்கப்புறம் தான் அதனோட மாற்றங்கள்லாம் என்னன்னு தெரியும். ஸோ அதே மாதிரி இந்த டிசம்பர் எண்டு நெருங்கிட்டோம், எப்படி இருக்கும் சார்?
27ஆம் தேதி கடந்தோம், அது கூட எல்லாம் வந்து
அதே மாதிரி எந்த பகுதி வந்து எச்சரிக்கையாக இருக்கணும்?
தமிழ்நாடு இந்தியா பொறுத்த வரைக்கும் எந்த பயமும் வேணாம். வெளிநாடு தான் ப்ராப்ளங்கள் ஏற்படும் போது நிறைய இடத்துல சில கடலோர பகுதியில் பிரச்சனை வரும். இங்கே வந்து கொந்தளிக்கும், அதாவது அலைகள் அதிகமாக இருக்கும்.
வேவ்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றீங்க. மலை பிரதேசங்களில் போகக்கூடாது. நீங்கள் ஒரு கேள்வி
சார், அடுத்த வருஷம் வந்து இந்த சனி பயிற்சி இருக்குது, அதனால உள்ளக்கூடிய ஆன்மீக சேஞ்சஸ், காஸ்மிக் சேஞ்சஸ் என்ன?
அதான் சனி தண்ணியில மிதக்கிறப்ப நீந்த தெரியாது இல்லையா?
ஆமாம்.
வாழ்வாதாரம், மக்கள் வாழ்வாதாரத்துல நிலை, அதாவது அதிகமான விலைவாசிகள், ஒரு கொண்டாட்டம், மகிழ்ச்சி, இதெல்லாம் தனிப்பட்ட முறையில் நல்லா இருப்பாங்க பயம். ஆனால் இந்த விலைவாசிகள் ஏற்றதுனால சில குழப்பங்கள் மனசுல உங்களுக்கு சஞ்சலங்களை ஏற்படுத்துவாங்க.
சனி ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னு சொல்லுவாங்க, சனினாலே தடை.
சார்?
இந்த ஆன்மீக ரீதியாக ஏதாவது தடைகள் ஏதாவது உண்டா?
அது எப்படி ஆன்மீகத்தோட எண்டே வந்து நீளம் தாங்க.
இல்லை ஆன்மீக இந்த போலி ஆன்மீகவாதிகள் அந்த மாதிரி
அது பயங்கர உலகத்துல அதெல்லாம் வந்துட்டே தான் இருக்கும், யாரையும் யாரையும் பண்ணவே முடியாது.
தெருக்கு தெருக்கு
ஆமாம்.
சார். அதே
எந்த ஒரு எல்லா ரகசியத்தையும் யாரும் கற்றுக்க முடியாது, புரியுதா?
ஆ ஆ
எல்லா ரகசியத்தையும் யாரும் கற்றுக்க முடியாது. ஆனால் நிறைய போலிகள் தான்.
ம் ம்
அதாவது இருக்க சாமியார் இருக்கக்கூடிய வேஷத்துல இருந்தா கூட சரி, புரியுதா உனக்கு?
ஆ
செயல்பாடுகள் ஓரளவுக்கு தான் அவங்களால சொல்ல முடியும். இந்த நிறைய அவங்க எடுத்திருக்காங்கன்றது நம்ம கேட்குற கேள்விக்கு அவங்களால ஆன்சர் பண்ண முடியாது, புரியுதா உனக்கு?
ம்
அந்த ஆன்சர் தெரியாது.
அப்படி அவங்க ஆன்சர் தெரியாம குழப்பி அவங்களே வந்து சிரிச்சுக்கின்னு அவங்களே வழிபடிப்பாங்க.
குழப்பி விட்ருவாங்க.
உண்மையான ஆன்சர்ஸ் அவங்களுக்கு தெரியாது.
தெரியாது. கரெக்ட்.
ஸோ நிறைய பேருக்கு உண்மையான ஆன்சர்ஸ் வந்து தெரியாது. ஸோ அந்த உண்மையான ஆன்சர்ஸ் வந்து ஒரு தெய்வ வழிபாட்டையோ இல்லை இருக்க புக்லேயோ இருக்கக்கூடிய வழிபாட்டையோ இல்லை தன்னை உணரக்கூடிய நிலையிலையோ தன்னை உணர்ந்திருக்கணும்.
ஆமாம்.
ஸோ ஒன்று மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரமணர் எடுத்துக்கோங்க, சேஷாத்திரி எடுத்துக்கோங்க, ராமசூரத்தை எடுத்துக்கோங்க. தன்னை உணர்வு நிலைமை அவங்க வந்து தன்னை உணர்ந்துட்டாங்க.
ம்.
தன்னை உணர்ந்த நிலைமையில அங்கே அவங்களுக்கு பணம் தேவைப்படாது,
ம். ஆமாம்.
எதுவுமே தேவைப்படாது. ஒன்றும் நார்த்தில் நீங்கள் போனீங்கன்னா ஒரு துண்டு துணியோடு உட்காந்துருப்பாங்க, அவங்க எதுவுமே தேவையில்லை.
ஆமாம்.
அதே மாதிரி ஜெயினிசத்தில் பார்த்தீங்கன்னா உடம்புல இதுவே இருக்காது, ஒரு துணியே இருக்காது, அந்த மாதிரியா இருப்பாங்க.
ம்.
தெரபந்திலாம் அவங்களாம் அந்த மாதிரி துணியே இருக்காது. அந்த மாதிரி இடத்துல அவங்களோட நிலையெல்லாம் உயர்ந்த நிலைமையா இருக்கு. அந்த உயர்ந்த நிலைமைன்னா தெய்வம் ஒண்ணுதான்.
ஒன்று தான்
அந்த எனர்ஜிக்குள்ள போறதுக்கான வழி என்னவோ அதுதான் தேட தேவை.
ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அது. அதுக்கப்புறம் தான் வரும்.
ஆமா, ஃபர்ஸ்ட் பெரிய தான்.
ம். ம்.
இதுல எந்த ஒரு பணத்துக்கோ வழிக்கோ எதுவுமே வேலை கிடையாது. சாப்பாடே தேவையில்லை, காஸ்மிக் எனர்ஜிலேயே சாப்பிடலாம்.
சாப்பிட்றோம்.
அந்த நிலைமை நமக்கு கிடைக்கும்.
சிறப்பு சார். நிறைய கேள்விக்கு பதில் கொடுத்தீங்க. ஸோ மீண்டும் வந்து ஒரு நல்ல சந்திப்பில் சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களும் தமிழ் பக்தி நேயர்களும் கொண்டாட பிரதேசத்திலும் இன்னும் நிறைய இருக்காங்க சார் சொல்லுவாங்க. எல்லார் மனசுக்கும் யாருக்கும் மனசுல துன்பர வேணாம், எல்லாரும் இன்பமா இருக்கணும். இந்த நியூ இயர்ல எல்லாரும் செலிப்ரேஷன் பண்ணுங்க. எல்லா வருஷமும் நல்லா இருக்கணுன்றது என்னோட.